ஹாய் ஃபேமிலிஸ், நம்ம கம்பெனிலேருந்து டிஜிட்டல் ரைட்டர், டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் இதை FORM எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ஐடியை லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணால் அந்த மாதிரி வந்துடும். டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன் இருக்கும் ஃபஸ்ட், ஓகேங்களா? அதில் நம்ம டச் பண்ணிட்டோம்னா சூஸ் the option இருக்கும். மேலே நம்ம பேர், கீழே நம்ம staff ID, choose the option இருக்கும். அதை டச் பண்ணிட்டிங்கன்னா digital content writer, digital influencer, digital இன்ஃப்ளூயன்சரை நீங்கள் டச் பண்ணுங்கள். அது கீழே நமக்கான URL, யூடியூப்பில் தான் நான் போடுறேன். URL number கேட்குது. அது யூடியூப்புக்கு வந்துட்டு யூடியூப்பில் கீழே யூ போட்டிருக்கோம், அதை டச் பண்ணுங்கள். மேலே ப்ரொஃபைல், நம்ம ப்ரொஃபைலை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு ரைட்டில் டாப்பில் 3 புள்ளி இருக்கும், 3 புள்ளியை டச் பண்ணுங்கள். சேர் வருது, சேரையும் டச் பண்ணுங்கள். காப்பி லிங்க் அதை டச் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் அப்ளிகேஷன் ஃபார்முக்குள்ளே வாங்க. வந்துட்டு அந்த கட்டத்தை டச் பண்ணுங்கள். இப்போ கீழே காப்பி பண்ணது கீழே இருக்கும், அந்த காப்பி பண்ணது அப்படியே உள்ள என்ட்ரி பண்ணிடுங்க. ஓகேங்களா? என்ட்ரு பண்ணியாச்சு. என்டர் யூடியூப், நம்ம பேர் ஆரம்பிச்சிருப்போம்ல, யார் பேரில் இருக்காங்கிறத நம்ம உள்ளே போய் ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டி யூடியூப்குள்ளே போய் பாருங்கள். நான் SBO ஃபேமிலின்னு ஆரம்பிச்சிருக்கேன். ஓகேங்களா? அந்த இருக்குதா ப்ரொஃபைல் பக்கத்தில் SBO ஃபேமிலின்னு இருக்கும். அதை நீங்கள் அப்படியே வெளியில் வந்துட்டு ஃபார்ம்குள்ளே வாங்க. ஃபார்ம்குள்ளே வந்து நம்ம இப்போ SBO ஃபேமிலின்னு டைப் பண்ண போகிறோம். இப்போ டைப் பண்ண போகிறேன் பாருங்கள். SBO family type பண்ணியாச்சு. ஓகேங்களா? அடுத்து என்டர் வீடியோ கண்டென்ட்டு கேட்டகரி, நம்ம என்ன கேட்டகரியில் போட போகிறோங்கிறதும் நம்ம சொல்லணும். இதில் நான் சோசியல் கேட்டகரி போட்டிருக்கேன். நீங்கள் எந்த கேட்டகரி வேணாலும் போட்டுக்கோங்க. மற்ற ஆன்லைன் ஜாப் இல்லாமல் போட்டுக்கோங்க. நம்ம ஓன் யூஸாக எதை வேணாலும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? சோசியல் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கான நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்போம். அக்கௌண்ட்டு டேட்டு நம்ம எப்போ யூடியூப் ஓப்பன் பண்ணுமோ அந்த டேட்டு போடுறோம். நான் February 7, 23 open பண்ணேன். இது அப்போ போடுறேன் பாருங்கள். அப்படி இதே மாதிரி தான் நீங்களும் போடணும்.
ஓகே, 23. ஓகேங்களா? அது நம்ம ஐடி ஓப்பன் பண்ண டயத்துலேருந்து வந்துடும். அதுக்கப்புறம் வீடியோ நம்ம எதில் போடுறோங்கிறத கேட்குறாங்க. நான் இப்போ ஆண்ட்ராய்டு மொபைலில் தான் போட போகிறேன். அதனால் ஆண்ட்ராய்டுன்னு டைப் பண்ணுறேன். ஓகேங்களா? ஆண்ட்ராய்டு டைப் பண்ணியாச்சு. அது கீழே இருக்கிற ஒரு ஆப்ஷனில் போட்டாச்சுங்களா? அது கீழே வாரத்துக்கு எத்தனை வீடியோ போடப்படும்? நான் 7 வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் எத்தனை போடுறீங்களோ அத்தனை சூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. நான் மினிமம் ஒரு நாளைக்கு 1 வச்சு 7 போட்டிருக்கேன். அதை திரும்ப கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. கரெக்ஷன் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக போட்டிருக்குமான்னு ஒன் டைம் செக் பண்ணிக்கோங்க. சப்மிட் கொடுத்துருங்க. ஓகே ஆயிடுச்சு. அதை நம்ம திரும்ப செக் பண்ணுறதுக்காக இது என்னுடைய ஐடி பார்த்துக்கோங்க. நான் போட்டது சப்மிட் ஆகிருக்காங்கிறது நமக்கு வரும். இது வந்துருச்சுங்களா? அவ்வளோவே இதை நம்ம இதை கரெக்டாக பண்ணுங்கள். இதுக்கு தகுதியானவர்கள் மட்டும் இதை ஃபில் பண்ணால் okay. Okay boys, thank you.